Spiritual Tamilan நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. இந்த குரோதி ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறக்கின்றது. அன்று சஷ்டி திதி, திருவாதிரை நட்சத்திரம் அமலில் இருக்கும். சூரிய உதயம் 6:04க்கும் மேஷ லக்னத்திலும் இந்த நாள் பிறக்கின்றது. அன்று காலை 7:30 முதல் 8:30 வரை நல்ல நேரம் அமலில் இருக்கும். அந்த நாளில் புதன், சுக்கிரன், ராகு உள்ளிட்டவை மீனத்திலும், சூரியன், குரு மேஷத்திலும், சனி செவ்வாய் கும்பத்திலும், கன்னியில் கேதுவும் இருக்கின்றன. நாம் ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை பின்வருமாறு பார்ப்போம். சனி பகவான அதிபதியா கொண்ட கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரோதி வருட ஆண்டு எப்படி இருக்கும்னு நாம இந்த வீடியோல பார்ப்போம். சனி பகவான் உங்க ராசியில ஏழரை சனியா ஜென்ம சனியா அமர்ந்திருக்காரு. அவரு உங்க ராசிக்கு 3ஆம் இடம், 7ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடங்களை பார்க்கிறாரு. குரு பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சு அங்க இருந்து உங்க ராசிக்கு 8, 10 மற்றும் 12ஆம் இடங்களை பார்க்க போறாரு. ராகு உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துலையும், கேது உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துலையும் இருக்க போறாங்க. சுருக்கமா கும்பராசிக்கு இந்த குரோதி ஆண்டு 100க்கு 80% நன்மைகளை தாங்க வழங்கும். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உழைப்பிற்கு அதிபதி, தர்ம கர்மாதிபதி, என்ன செய்யறோமோ அதற்கு ஏற்ற பலன்களை வழங்கக்கூடிய நீதிமான், தர்மவான் என பலராலும் போற்றப்படக்கூடியவர் தான் சனி பகவான். அவர் சோம்பேறித்தனம், உடல் ஊனம் உள்ளிட்ட பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் காரகத்துவம் வகிக்கக்கூடியவர். மேலும் அடிமைத்தனம் மூலமாகவும் சம்பாதிக்கிறது, அடிமைகளை வச்சு சம்பாதிக்கிறது உள்ளிட்டவைகளையும் இவரே நிர்வகிக்கிறாரு. அப்படிப்பட்டவரின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் கும்பராசிக்காரவங்க. பொதுவாகவே கும்பராசிக்காரவங்க எப்பயுமே அமைதியா இருப்பாங்க. சுயநலம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். சுயநலத்துக்கு எந்த இடத்துலையுமே குறையில்லாதவங்கன்னே சொல்லலாம். 4 பேர் நல்லா இருக்கணும்னு இவங்க நினைச்சா கூட இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கிற குணத்துல ஒண்ணுதான் சுயநலம். எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் எப்பயுமே எல்லாரை விடவும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதிர்ஷ்டம் இவங்களுக்கு ரொம்ப குறைவுன்னே சொல்லலாம். காரணம், சனி பகவானுக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் ரொம்ப தூரம். இவங்க கடினமா உழைக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவாங்க. அதே சமயம் எவ்வளவுக்கு எவ்வளவு கடினமா உழைக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வளரவும் செய்வாங்க. ஆனா இவங்க அடையிற வளர்ச்சி ரொம்ப ஸ்லோவா தெரியும். என்னடா இது வளராமலே இருக்கோம்னு 10 வருஷமா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இப்பதான் சொத்து பத்து வாங்கினேன், இப்பதான் வீடு கட்டியிருக்கேன், என் ஃப்ரெண்டுலாம் பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க ஃப்ரெண்டு 30 வருஷம் கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாரு. இவங்க 10 வருஷம் தான் நிதானமா வாழ்ந்த மாதிரி தெரியும்.
10 வருஷத்திலேயே நல்லதொரு வளர்ச்சியை அடைஞ்சிருப்பாங்க. சனி பகவான் ஒருவர் ஜாதகத்துல நல்லதொரு நிலையில சுப வலிமையோட இருக்கின்ற பட்சத்துல அந்த ஜாதகர் நல்லதொரு வளர்ச்சியையும் மேன்மக்கள் நம்பிக்கையையும் பெறுவாங்க. இது நாள் வரையிலும் உங்க வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா, உழைத்த உழைப்பிற்கேற்ற வருமானம் இல்லாம செலவு மேல செலவு வந்துகிட்டே இருந்தது. கணவன் மனைவி இடையே பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, அண்ணன் தம்பி இடையே பங்காளி பிரச்சனை உள்ளிட்டவைகள் இருந்துகிட்டே இருந்துச்சு. மேலும் கான்பிடன்ஸ் சுத்தமா இறங்கிருச்சு. மனதளவிலையும் உடலளவிலையும் வலிமை குன்றிய நிலையில தான் கும்பராசிக்காரவங்க இருக்காங்க. தசாபுத்தி சிறப்பா இருந்தா கூட கும்பராசிக்காரவங்க மனநிலை ஓரளவு குமுறலோட தான் இருக்கு. ஆனா இப்போதைக்கு இந்த குரோதி ஆண்டுல இவங்க உண்மையிலேயே பெருமூச்சு விடலாம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நிம்மதியான காலகட்டம் பிறக்க போகுதுங்க. ஏன்னா கேது பகவான குரு பகவான் பார்க்கிறாரு. அதோட சனி பகவான் பார்த்த விருச்சக வீட்டை குரு பகவானும் பார்க்கிறது சாப விமோச்சனத்தையே உங்க ராசிக்கு வழங்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகு தேவையில்லாத வம்பு வழக்குகளை உங்கள் பேச்சின் மூலமாகவும் குடும்பத்தின் மூலமாகவும் தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாருங்க. நல்லா சாப்பிட முடியாத சூழ்நிலை, நிம்மதி இல்லாத நிலை, எதை சொன்னாலுமே பிரச்சனை அப்படிங்கிற சூழ்நிலையில தான் கும்பராசிக்காரவங்க இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த பிரச்சனை கிடையாது. போக போக எல்லாமே சுப நிலைக்கு மாறப்போகுது. கேட்ட இடத்துல ஜாமீன் கிடைக்காம அலைஞ்சது, அதோட சேர்த்து சியூரிட்டி கிடைக்காம கஷ்டப்பட்டது, கடன்காரர்களால ரொம்பவும் இழிவான பேச்சுக்கு ஆளானது உள்ளிட்டவைகளை கும்பராசிக்காரவங்க தொடர்ந்து அடைஞ்ச வண்ணம் இருந்தாங்க. இனி அந்த நிலை இருக்காது. கும்பராசிக்காரவங்க தன்னோட கடனை இப்போ கட்ட ஆரம்பிப்பாங்க. சீக்கிரம் கட்டியும் முடிப்பாங்க. உடல் வலிமை கூடும், மன வலிமை கூடும். மனசுல இருந்து வந்த சங்கடங்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாம் தீரும். ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி, யூக வணிகங்கள், ட்ரேடிங், ஆன்லைன் பிசினஸ் உள்ளிட்டவைகள்ல ஏகப்பட்ட இழப்புகளை நீங்க சந்திச்சு இருப்பீங்க. அவை இனி இருக்காது. எல்லாமே சுபத்தன்மையோட இருக்க போறதால நீங்க விட்ட எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்துல பிடிக்க ஆரம்பிப்பீங்க. பணமும் கைக்கு நிறைய வந்து சேரும். குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. ரிஷபம் உங்களுக்கு நட்பு வீடாதான் இருக்கும். ஏன்னா அந்த வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரனோட வீடான ரிஷபத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறாரு. 4ஆம் இடமான ரிஷபத்தில் இருந்து அவர் உங்க ராசிக்கு 8ஆம் இடம், 10ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடங்களை பார்க்கிறாரு. இதனால வீண் விரயங்கள் எல்லாமே சுப விரயங்களா மாற்றமடையும்.
விரும்பிய பணியிட மாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வீடு மாற நினைக்கிறவங்களுக்கு வீடு மாற்றம், ஊர் மாறி போய் வாழ நினைக்கிறவங்களுக்கு ஊர் மாற்றம் உள்ளிட்டவை சிறப்பா அமையும். இதுவரையிலும் காரிய தடைகள் இருந்துகிட்டு இருந்துச்சு இல்லையா? இனி அந்த காரிய தடை அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாது. காரிய தடைகள் எல்லாமே விலகுது. நீங்க கேட்டபடியே உங்களுக்கு ஷியூரிட்டி கையெழுத்து கிடைச்சு கடன் தொகையும் உங்களுக்கு கிடைக்கும். கேட்ட இடத்துல கடன் உதவி கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்க தொழிலை விரிவுபடுத்த நினைக்கிறீங்களா? இந்த காலகட்டத்துல நீங்க தாராளமா விரிவுபடுத்தலாம். தொழில இருந்து வந்த பிரச்சனைகளும் நீங்க ஆரம்பிக்கும். தொழில் சார்ந்த எல்லா விதமான சிக்கல்களும் முடிவுக்கு வருதுங்க. அடிவயிற்றில் கவனமா இருங்க. பெண்கள் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், மென்சஸ் உள்ளிட்டவைகள்ல சற்று உன்னிப்பா கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. உணவு பழக்க வழக்கங்கள்ல சீரா இருங்க. உங்க துணையை அனுசரிச்சு போறது குடும்பத்துல வீண் பிரச்சனைகள் வராம தவிர்க்கும். வீண் வாக்குவாதங்களையும் ஈடுபாடு காட்ட வேணாம். Just go with the flow அப்படின்னு வாழ்ந்து பழகுங்க. கும்பராசிக்காரவங்க ஜென்ம சனியா இருந்தாலும் இனி போக போக உங்களுக்கு எல்லாமே நிம்மதி பெருமூச்சு விடும் அளவுக்கு நல்ல விதத்துல தாங்க இருக்கும். எதை நினைச்சும் கவலைப்பட வேண்டாம். ஏற்கனவே சொன்னது போல இந்த தமிழ் வருடமான குரோதி ஆண்டுல 100க்கு 80% நன்மைகள் தாங்க நடக்க போகுது. மேலும் பல நன்மைகள் நடக்க குலதெய்வ வழிபாட்டோட மகாலட்சுமி வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நம்ம சேனல்ல விளம்பரம் செய்ய நினைக்கிறவங்க கீழ்காணும் மெயில் ஐடியை தொடர்பு கொள்ளலாம். மேலும் இது போன்ற ஆன்மீகம், ஜோதிடம், ராசிபலன், சித்தர் வழிபாடு, கோயில்கள், புராணங்கள், இதிகாசங்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம Spiritual Tamilan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி.